ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Health and wellness சேனலில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். இந்த கோடை காலத்தில் எப்படி நம்ம சருமத்தை பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்துட்டு வந்துடலாம் friends. This video is sponsored by BuyMote mobile app. இதில் போயிட்டு உங்களுக்கு தேவையான grocery things, health care, personal care, அப்புறம் ரெஃபரல் ப்ரோக்ராமும் இருக்குது, ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து ரீசனபிள் விலையில் வாங்கிக்கலாம். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும், இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதனுடைய டவுன்லோட் லிங்க் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போயிட்டு டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். கோடை காலத்தில் மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும். அதிகமாக ஹைட்ரேட் ஆகிட்டு என்ன ஆகிடும் அப்படின்னா ட்ரை ஆகும். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணணும், ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு சில குறிப்புகள் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உலர்ந்த ரோஜா இருக்குல்ல, எந்த ரோஜா வேணாலும் எடுத்துக்கலாம். பன்னீர் ரோஸுன்றது பெஸ்ட்டு. உலர்ந்த ரோஜா இதழ்களுடன் சிறிதளவு பன்னீரும் சந்தனமும் சேர்த்துக்கணும். அதை சேர்த்து அதை வந்து அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஃபேஸ் வந்து என்ன சொல்கிறது, பொலிவாகவும் க்ளோயிங்காகவும், நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த வறட்சி இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த குறிப்பு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முகச்சுருக்கம் அப்படின்றது கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா டீஹைட்ரேட் ஆகும்போது உங்களுக்கு வந்து ட்ரை ஆகும்போது சுருக்கம் ஏற்படும். ஸோ அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயில் மஞ்சத்தூளை கலந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபேஸ்க்கு எவ்வளோ அப்ளை பண்ணணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சத்தூளை போட்டு நல்லா குழைத்து என்ன பண்ணணும்னா தடவணும், ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கை கால் உங்களுக்கு இருந்தாலும் சொல்கிறேன், அந்த நேரத்துலையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கை காலில் சுருக்கங்கள் இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் ஊற வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பாசிப்பருப்பு மாவு இருக்குல்ல, பச்சைப்பருப்புன்னு கூட சொல்லுவாங்க, அதை எடுத்து அரைச்சி வச்சுருந்து அதை நீங்கள் என்ன பண்ணணும், தேய்ச்சி குளிக்கணும். அது மாதிரி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் வந்து உங்களை கை கால் எங்கே எங்கெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அது எல்லாமே என்னன்னா பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். பாசிப்பருப்பு நார்மலாகவே யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் போட்டு கலந்து அதை ஃபேஸில் அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இதை போட்டு குளிக்கும்போது இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸும் அந்த முகச்சுருக்கங்களும் போகும். அடுத்து ஆரஞ்சு பழம் உங்களுக்கு நன்மைகள் உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், வெளியவும் அப்ளை பண்ணலாம். என்ன பண்ணணும்னா ஆரஞ்சு பழத்தை ரெண்டாக வெட்டிக்குங்க. அப்புறம் அதை என்ன பண்ணணும், ஃபேஸில் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு 10 நிமிஷம் கழித்து சோப்பு போட்டு, அதாவது சோப்புன்னா பிஹெச் அளவு கம்மியாக இருக்கிற மாதிரி லைட்டாக இருக்கிற அளவு அந்த மாதிரி சோப்பு தான் யூஸ் பண்ணணும். சோப்பு போட்டு கழுவுங்க. இது மாதிரி தினமும் செய்து செய்து வரலாம். இல்லைனா வாரத்தில் ஒரு 4 நாள் கூட உங்களால் எப்பப்போ முடியுதோ அப்பப்போ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போதும் ஃபேஸ் உங்களுக்கு பளபளப்பாகவும் இளமையாகவும் இருக்கும். அடுத்த குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, புதினா சாறு இருக்குல்ல, புதினாவை எடுத்துக்கோங்க, தழை எடுத்து அதை வந்து கையில் வச்சோ இல்லை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டோ நீங்கள் அதை அரைச்சி அதனுடைய சாறு எடுத்துக்கோங்க. 2 தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை மூடி எலுமிச்சம்பழம் சாறு, பச்சைப்பருப்பு மாவு கலந்து என்ன பண்ணணும்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இல்லை கை கால் எங்கே வேணுமோ உங்களுக்கு தேவையோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். 10 நிமிஷம் ஊறணும். ஊறின பிறகு என்ன பண்ணணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா ஐஸ் ஒத்தடம் கூட கொடுங்க. இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் வந்து அந்த முகப்பரு வந்து தழும்புலாம் இருக்கும்ல நிறைய பேருக்கு, அதுவும் க்யூர் ஆகும். ஓகேங்களா? அடுத்த குறிப்பு, இப்போது தோல் நீக்கிய ஆப்பிள் இருக்குல்ல, ஆப்பிள் பழத்தை தோல் நீக்கிய ஆப்பிள் பழத்தை நன்றாக மசிச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் தேன், ஓட்ஸ் பவுட்ரு எல்லாத்தையும் போட்டு கலந்து என்ன பண்ணணும், முகத்தில் பூசணும். பூசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு முகத்தை கழுவணும். இது மாதிரி இருக்கும்போது வறண்ட சருமம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஹைட்ரேட்டடாக எப்பயுமே உங்களோட ஸ்கின்னை வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய சப்போர்ட் நிறைய தேவை. ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.